எல்லோருக்கும் என் வணக்கம். இன்று நாம quotesandarticles.comல Rhonda Byrne எழுதிய The Secret, அதாவது ரகசியம் அப்படின்ற புத்தகத்துல இருந்து பார்க்க போற ஐந்தாவது பாடம் ஈர்ப்பின் விதியின் உலகத்தின் ரகசியம். நீங்க எந்த ஒரு விஷயத்தை எதிர்த்துட்டே இருப்பீங்களோ அதை நீங்க ஈர்த்துட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா உங்க கவனம் அதிக சக்தியோடு உங்களுக்கு எது தேவை இல்லையோ அது மேல இருக்கு. இதனாலதான் எப்பவுமே உங்களுக்கு எது தேவை இல்லையோ அதன் மேல் கவனத்தை செலுத்தாம உங்களுக்கு எது தேவையோ அதன் மேல் உங்க கவனத்தை அதிகமா செலுத்த வேண்டும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை மாத்த வேண்டும்னா நீங்க அவங்களையோ இவங்களையோ மாத்த தேவை இல்லை. நீங்க உங்களுக்குள்ள போய் உங்களுடைய எண்ணத்தை மாத்துனா உங்களுடைய உணர்வுகள் மாறும். உலகில் நடக்கும் எதிர்மறையான நிகழ்வுகள் மேல் உங்க கவனத்தை செலுத்தாதீங்க. ஏன்னா இதற்கு முன்னால் இருக்கும் பாடங்களில் நாம் பார்த்த மாதிரி நாம் எதை கவனிக்கிறோமோ அது அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கைக்குள்ளும் அந்த நெகட்டிவான, அதாவது எதிர்மறையான விஷயங்களை ஈர்த்து கொண்டே இருப்பீங்க. அதனால உலகத்தில் நடக்கும் எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களின் மேல் உங்க கவனத்தை செலுத்தாம உங்க சக்தியையும் கவனத்தையும் நம்பிக்கை, அன்பு, செழிப்பு, ஏராளம் தாராளம், கல்வி மற்றும் சமாதானத்தில் மேல் வையுங்க. உலகில் இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு குறைவே கிடையாது. எல்லோருக்கும் தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் எக்கச்சக்கமா இருக்கு. வாழ்க்கை ஏராளம் தாராளமாகவும் செழிப்பாகவும் வாழ்வதற்காக தான். சந்தோஷமாகவும் சமாதானத்தோடும் நிம்மதியோடும் மேலும் மேலும் செழிப்போடு வாழ நீங்க தகுதியானவங்க அப்படின்ற எண்ணங்களுக்கு மேலும் மேலும் உங்க கவனத்தை செலுத்துங்க. அளவில்லா நன்மைகள் உங்க வாழ்க்கைக்குள்ள நீங்க கொண்டு வருவதற்கான திறன் உங்ககிட்ட இருக்கு. அதை எப்படி நீங்க உங்க அனுபவமா மாத்த முடியும்னா உங்க எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை உபயோகப்படுத்தி தான். உலகில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் பாராட்டுங்க மற்றும் ஆசீர்வதிங்க. அப்போது நெகட்டிவிட்டி மற்றும் பேதங்கள் கரைந்து அப்படியே போகிறது நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம இருக்கிறதுலயே மிக உயர்ந்த அலைவரிசையில நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதாவது அன்பின் அலைவரிசையில இருந்து. அடுத்த வீடியோல நாம பார்க்க போற பாடம் ஈர்ப்பின் விதியின் உங்களின் ரகசியம். மேலும் வர இருக்க வீடியோஸை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.